வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய காணொலியில் நாம் மிக முக்கியமான, வித்தியாசமான, வினோதமான ஒரு பதிவை காண உள்ளோம். ஆம் நண்பர்களே, இன்றைய தலைப்பில் கோழிப்பாம்பு அல்லது குக்குட சர்ப்பம் என்பதை பற்றி காண உள்ளோம். கோழிப்பாம்பு அல்லது குக்குட சர்ப்பம் என்பதை பற்றி சில சங்க நூல்களும் சில புராணங்களிலும் கூறப்பட்டுள்ளன. சீவக சிந்தாமணி, மேருமந்திர புராணம் முதலிய நூல்களிலே கோழிப்பாம்பு கூறப்படுகிறது. சீவகன் பல்லவ நாட்டிற்கு சென்றிருந்த போது அந்நாட்டு அரசன் மகள் பதுமையை கோழிப்பாம்பு தீண்ட அதன் நஞ்சினை சீவகன் தீர்த்து அவளை மணம் செய்து கொண்டான் என்று சீவக சிந்தாமணி கூறுகிறது. அரிகுரல் கோழி நாமத்தரவு அவட்கடித்ததாக திருவிழை அவளை தீர்த்தேன் தீர்விழா நண்பு வேண்டி என்று சீவக சிந்தாமணி கூறுகிறது. இச்செயலில் கோழி நாமத்தரவு என்பதற்கு குக்குட சர்ப்பம் என்று உரையாசிரியர் நச்சினார்க்கினியார் உரை எழுதி வைத்துள்ளார். மேருமந்திர புராணம் என்னும் நூலிலும் கோழிப்பாம்பு கூறப்படுகிறது. பூதி என்னும் இயற்பெயரையும் சத்தியகோஷன் என்னும் சிறப்பு பெயரையும் உடைய அமைச்சன் ஒருவன் பேராசை கொண்டவனாகவும் செருக்காகவும் திமிராகவும் இருந்தபடியால் அவன் அடுத்த பிறப்புகளில் மலைப்பாம்பாகவும் சமரி என்னும் விலங்காகவும் பின்னர் கோழி பாம்பாகவும் பிறந்தான் என்று அப்புராணம் கூறுகிறது. பற்றினால் பூதி பாம்பாய் சமரமாய் கோழி பாம்பாய் செற்றத்தால் தீயில் வெம்பு நரகத்தை செறிந்து நின்றான் என்று மேருமந்திர புராணம் கூறுகிறது. கமடன் என்பவன் கோழி பாம்பாக பிறந்து திரிந்ததாக ஸ்ரீபுராணம் கூறுகிறது. பாகுபலி என்றும் புஜபலி என்றும் பெயருள்ள முனிவருடைய உருவச்சிலையை 525 வில் உயரமுடையதாக பொன்னால் செய்து பரத சக்கரவர்த்தி பௌதலபுரத்தில் அமைத்தார் என்றும் அவ்வுருவச்சிலையை சூழ்ந்து கோழிப்பாம்புகள் வசித்து வந்தபடியால் மனிதர் யாரும் அதன் அருகில் செல்ல இயலவில்லை என்றும் கன்னட நூல்கள் கூறுகின்றன. இவ்வாறு புலவர்களால் நூல்களிலே கூறப்படுகிற குக்குட சர்ப்பம் என்னும் கோழிப்பாம்பு எப்படி இருக்கும், அதன் உருவம் அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை கீழ்கண்டவாறு காணலாம். சீவக சிந்தாமணி பதுமையார் இளம்பகத்தில் நங்கை தன் முகத்தை நோக்கி என்னும் செய்யுள் உரையில் உரையாசிரியர் நச்சினார்க்கினியார் கோழிப்பாம்பை பற்றிய செய்தி ஒன்று கூறுகின்றார். நங்கை தன் முகத்தை நோக்கி நகைமதி இதுவென்றெண்ணி அங்குரை அரவு தீண்டி அவ்வையோ என்று போக என்று அந்த செயலில் கூறுகிறது. இதில் குறையரவு என்பதற்கு நச்சினார்க்கினியார் கூறும் விளக்கமானது, குறையரவு என்பது வினைத்தொகை. அதாவது காலம் நீட்டித்தார் பாம்பு குறைந்து ஒரு கோழி பறவை நீளம் பறந்து செல்லும் என்று கூறி அதனை குக்குட சர்ப்பம் என்று கூறியுள்ளார். இந்த விளக்கத்தினால் பாம்புக்கு ஆயுள் நீளுமானால் அதன் உடல் குறுகி கோழி பறக்கும் தூரம் பறக்கும் ஆற்றல் அடையும் என்றும் இதற்கு கோழி பாம்பு என்றும் பெயர் உள்ளது.
மைசூரில் தொட்டபெட்டா என்றும் விந்தியகிரி என்றும் ரத்னகிரி என்றும் பெயருள்ள மலையின் மேல் பாகுபலி முனிவரின் உருவம். இது சினிமாவில் வரும் பாகுபலி அல்ல, நிஜமாகவே வரக்கூடிய பாகுபலி முனிவர். அவரின் உருவம் பெரும் பாறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. பாகுபலி முனிவரின் அருகில் குக்கட சர்ப்பங்கள் வசித்தன என்றும் புராணக்கதைக்கு ஏற்ப இவ்வுருவத்திற்கு அருகிலேயே கோழி பாம்பின் உருவம் ஒன்று கல்லிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் உருவம் நச்சினார்க்கினியார் கூறியது போன்று இல்லாமல் தலையும் கழுத்தும் பாம்பின் உருவமாகவும் உடம்பும் காலும் கோழியின் உருவமாகவும் அமைந்திருக்கின்றது. இவ்வுருவம் ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டதாகும். இதில் கோழி பாம்பின் உருவத்தை கீழே உள்ள படத்தில் காணலாம். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.